எதை வாங்கி என்ன குழம்பு வைக்கிறதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா செலவும் பார்த்தீங்கன்னா அத்துட்டு போகுது.
அஞ்சரை கடைகளில் இது எல்லாமே இருக்குது. சார் தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கோங்க.
இப்போ என்னன்னு தெரியல, திடீர்னு ஓனர் ஃபோன் பண்ணாப்புல. நான் வந்துட்டு இருக்கும்போதே ஓனர் ஃபோன் பண்ணாப்புல, ஜாதா கிருகிரு மாயபுக்கா அப்படின்ட்டு வந்தவொடனே சொல்லிட்டாரு, ஜாதா கிருகிரு மாயபுக்கா. ஆனால் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்தஹு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இப்போ வந்து அப்துல்லா கொண்டு போய் ஸ்கூலில் போய் விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். முந்தா நேற்று நைட்டு சொல்லும் போது என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாளை காலையில் வந்து ஏழு மணிக்கு போகணும், அதாவது நேற்று நேற்று காலையில் ஏழு மணிக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். நேற்று வந்து போகலை இவன், சரியா. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலையிலே ஆறரைக்கெலாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டான். இன்றைக்கி காலைல ஆறரைக்கு போகணும்னு சொன்னோடனே அப்புறம் என் ஒய்ஃப் வந்து எழுப்புனாப்புல, எழுப்பி இந்த மாதிரி ஆறரைக்கு அப்துல் போகிறான் நான் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லி எழுப்புனால. அப்புறம் அதுக்கப்புறம் மொல்ல மொல்ல எழுந்திரிச்சு நான் ரெடியாகி வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். கரெக்டாக வந்துட்டான். ஒரு ஆறரை மணி, அவன் ஆறு முப்பத்தஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன் வந்தான். வந்தவொடனே அவனை கொண்டு வந்து அவனை கூப்பிட்டுட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கடைக்கு போகணுன்ட்டான், பக்கலா போகணும் அப்படின்ட்டான். அப்புறம் பக்கலா போனோடனே அப்புறம் பக்கலா கொண்டு நிப்பாட்டினேன். அப்புறம் காலையிலே போய் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தான். ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் கொண்டு வந்து ஸ்கூலில் போய் விட்ருக்கேன். விட்டுட்டு இப்போ கிளம்பியாச்சு. ஒன்றும் சொல்லலை, எத்தனை மணிக்கு வரணும் வைக்கணும்னு எதுவும் சொல்லலை. ஆனால் இது இப்போ வந்து முதல்ல பரீட்சை நடந்துட்டு இருந்துச்சு, அதனால நேரமாக வந்துக்கிட்டு இருந்தான். இப்போ வந்து பரீட்சையெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா, இப்போ வந்து எப்பவும் போல் தான் இருக்கும் டைம். அதாவது இப்போ நம்ம விட்ருக்கோமா காலைல, இப்போ அநேகமாக பன்னெண்டு மணி அந்த மாதிரி டயத்தில் தான் விடுவாங்க. பன்னெண்டு மணி பன்னெண்டே காலில் அந்த மாதிரி டயம் ஆயிரும் ஸ்கூல் முடிகிறதுக்கு. இப்போ அவன் ஃபோன் பண்ணுவான், முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுவான். அப்படி இல்லைன்னா ஓனர் ஃபோன் பண்ணுவார். பண்ணதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இன்றைக்கி உள்ள பொழுதுகள் வந்து இன்றைக்கி எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்ஷால்லா. இப்போ நம்ம ரூம் போவோம். ரூம் போயிட்டு காலைல ஏதாவது இருந்தால் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து காலைல சாப்பாடு இடையே வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம காலைல சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம மேகி வந்திருக்கு. மேகியை வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணி தந்திருக்காப்புல. இப்போ நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல வேலைகள் இருக்குது. ஏன்னா மேடம் எங்கேயோ போகிறாங்களாம், அதனால் நம்ம சாப்பிட்டுட்டு ரெடியாக இருப்போம். இப்போ அதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறாங்க, மேடம் எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே வந்தாச்சு. எங்கன்னா மேடத்தை விட்டு வெளியே வந்திருக்கோம். நம்ம ஜாமா இமாமுக்கு வந்திருக்கிறோம். அதாவது இங்கே ஜாமா இமாமுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் இப்போ மேடம் வந்திருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த என்ட்ரன்ஸு, ஹாஸ்பிட்டல் என்ட்ரன்ஸு. நான் வந்து மேடத்தை இறக்கி விட்டுட்டேன், அவங்க உள்ளே போயிட்டாங்க. ஓகேயா, இப்போ அவங்க வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. அதாவது வந்து நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருப்போம் பார்த்துவாங்க. அதாவது இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, இந்த ஹாஸ்பிட்டல் ஜாமா இமாமுக்குள்ளே இருக்குது. அதாவது ஜாமா இமாம் வந்து ஜாமா இமாம் அப்படின்னா இது பெரிய ஒரு காலேஜ், ஜாமா இமாம் அப்படிங்கிறது. இந்த காலேஜில் தான் எங்கள் ஓனர் வந்து ப்ரொஃபஸராக இருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா அவங்க ஃபேமிலிக்கு ஃபுல்லாகவே இந்த ஹாஸ்பிட்டல் தான், ஃபுல்லாகவே இங்கே தான் அவங்க ஃபேமிலி எல்லாருமே இங்கே தான் வருவாங்க.
அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து மேடம் வந்து என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி செக்கப்புக்கு வருவாங்க. அது இன்றைக்கி காலையிலேயே வந்திருக்காங்க. இப்போ உள்ளே போய் உள்ளே போயிருக்காங்களா, இப்போ வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம இன்ஷால்லா அதுக்கப்புறம் இப்போ நேராக ரூம் போகிறாங்களா இல்லைன்னா அவங்க வேறு எங்கேயும் பர்ச்சேசிங் பண்ணுறதுக்கு வெளியே வெளியே எங்கேயும் போகிறாங்களா அப்படின்னு தெரியல. இன்ஷால்லா வரட்டும், நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ தான் வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று ஆயிடுச்சு. மேடம் வந்து உள்ளே போயிட்டாங்க. இப்போ இந்த அப்துல் வந்து இன்னும் ஃபோன் பண்ணலை, எப்போ பண்ணுறான்னு தெரில, எப்போ முடியுதுன்னு தெரில அவனுக்கு. அவன் முடிஞ்சதுக்கப்புறம் அவன் ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணக்கப்புறம் அவன் போய் கூப்பிட்டா போதும். இப்போ நம்ம ரூம்குள்ளே போவோம். ரூம்குள்ளே போயிட்டு அடுத்தாப்ப என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுக்கு வந்து ரூமுக்கு வந்து வெங்காயம் தேவை இருக்குது. அதனால் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்தோம், ஒரு கம்மியாக தான் வாங்கிட்டு வந்தோம். லூலில் போய் வாங்கிட்டு வந்தோம், கம்மியாக தான் வாங்கிட்டு வந்தோம். அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த பக்கத்தில் பாண்டாக்கு பக்கத்தில் ஒரு அஞ்சு ரியால் கடை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கான்னு சொல்லி பார்க்குறக்காண்டி இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறேன். விலைவாசிலாம் அதிகமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு பொருளுமே வாங்கி சமைக்கிறதுக்கு முடியாத அளவுக்கு இருக்குது பார்த்துவாங்க. ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு ஹெவியாக இருக்குது, ரேட்டு எல்லாமே ஹெவியாக இருக்குது. என்ன போய் வாங்கினாலும் காய்கறி வாங்கினாலும் அந்த மாதிரி தான் இருக்குது, கறி வாங்கணுன்னாலும் அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாமே ரேட்டு அநியாயத்துக்கு இருக்குது. எதை வாங்கி என்ன குழம்பு வைக்கிறதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா செலவும் பார்த்திங்கன்னா அத்துட்டு போகுது செலவு. ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா அறநூறு ரியால் எழுநூறு ரியால் கிட்ட சாப்பாட்டுக்கே செலவாயிருது பார்த்துவாங்க. ஏன்னா அப்படி அந்த அளவுக்குலாம் பெய்கிட்டு இருக்குது. நம்ம இந்த அதான் சரி அப்போ அஞ்சு ரியால் கடையில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குமே, ஏன்னா வெளியே வந்து வாங்க முடியல வெங்காயம். அதனால் இப்போ அஞ்சு ரியால் கடைக்கு வைப்போம். உள்ளே வாரம் இந்த இருக்கு இல்லையா, ரைட் சைடில் வந்து பாருங்கள், இதான் அஞ்சு ரியால் கடை. நம்ம உள்ளே போய் முதல்ல வெங்காயம் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காய்கறி கடைக்கு அந்த காய்கறி கடைக்கு பாருங்கள், நம்ம அஞ்சு ரியால் கடைக்கு வந்துட்டோம். அஞ்சு ரியால் கடையில் வந்து பாருங்க எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அஞ்சு ரியால் தான். ஓகே, இது இப்போ நம்ம வெளியே வாங்கினோம்னா ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த இடத்துல பார்த்து இப்போ வெங்காயத்தை பார்த்து வாங்கணும். எல்லாமே இருக்குது பாருங்கள், பழங்கள் எல்லாமே பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. சரிதா? இந்த காளான்லாம் இருக்குது. எல்லாமே அஞ்சு ரியால் தான். அஞ்சு ரியால்னால் அஞ்சே முக்கால் ரியால். முதல்ல அஞ்சு ரியால் இருந்துச்சு, இப்போ வாட்டெலாம் அந்த வரிலாம் போட்டதுனால அஞ்சே முக்கால். தெரியுதா உங்களுக்கு? அஞ்சே முக்கால் ரியால். ஓகே, மாதுளம்பழம் எல்லாமே பேக்கிங்கில் இருக்குது. பேக்கிங் பண்ணி பேக்கிங் பண்ணி எல்லாமே வச்சிடுறாங்க. பழங்கள் ஃபுல்லாகவே. தர்பூசணி இருக்குது, இந்த முட்டைகோஸு. அதாவது முதல்ல அஞ்சு ரியால் கடையில் இதெல்லாம் கிடையாது, காய்கறிலாம் முதல்ல கிடையாது பார்த்துவாங்க. இப்போ தான் எல்லாமே வச்சுருக்காங்க. அது இந்த கடையில் தான் வச்சுருக்காங்க. இந்த அஞ்சு ரியால் கடையில் தான் நான் பார்க்குறேன். ஓகே, அந்த தக்காளிலாம் இதெல்லாம் அஞ்சு ரியால் தான். சரிதான். ஒயிட்டில் ஒயிட் வெங்காயம் இருக்குது பாருங்கள், ஒயிட் பல்லாரி. ஓகே, இதுவும் இதுவும் எல்லாமே அஞ்சு ரியால் தான், அஞ்சே முக்கால் ரியால். அதாவது ஆறு ரியால். ஆறு ரியாலுக்கு இருபத்தஞ்சி ஹலாலா கம்மி. இந்த பாருங்கள் உருளைக்கிழங்கு இருக்குது பாருங்கள், உருளைக்கிழங்கு. இப்போ நம்ம வாங்க இந்த இதில் தான் நம்ம வெங்காயம் எடுக்கணும். ஓகே, ஒரு பை எடுத்துட வேண்டியா. இந்த பையுமே அஞ்சே முக்கால் ரியால் தான். ஓகே, இதில் ஒரு பை எடுப்போம்.
ஏன்னா பாண்டாவில் பார்த்தீங்கன்னா பாண்டாலையுமே ரேட்டு ஜாஸ்தி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், தெரில. இந்த பாருங்கள் வெள்ளரிக்காய் பாருங்கள், இது எல்லாமே அஞ்சு ரியால் தான். அஞ்சு ரியால்லாம் பரவாயில்ல. இதே வெளியே போனோம்னா ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். குடமிளகா பாருங்கள், தெரியுதா? கேரட்டு, இது வந்து இந்த சவுதிக்காரங்க சாப்பிட்றது இந்த இது, இதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்கன்னா கூசாவோ என்னமோ சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய், வெண்டைக்காய், வெண்டைக்காயெல்லாம் பரவாயில்ல அஞ்சு ரியால்னா பாருங்க. இதே வெளியே வாங்கினா ரேட்டு ஜாஸ்தி. பீன்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். மக்காச்சோளம் இருக்குது. மக்காச்சோளம் வந்து ரெண்டு பீஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு பீஸ் அஞ்சு ரியாலு, ஆறு ரியாலு. மிளகா இருக்குது, நம்ம இந்தியா மிளகா. புரோக்கோலி, காலிஃப்ளவரு. காலிஃப்ளவர்லாம் பீஸாக போட்டு வச்சுருக்காங்க. இது எப்படின்னு தெரில, ஒரு பீஸு ரேட்டாக என்னன்னு தெரில. ஏன்னா இதெல்லாம் பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க, புரோக்கோலிலாம் பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. இதை மட்டும் பேக் பண்ணாமல் வச்சுருக்காங்க, என்னன்னு தெரில. சரி கேட்போம். லெமன் பாருங்கள், லெமன் தான் அஞ்சு ரியாலு, ஆறு ரியாலு, அதாவது அஞ்சே முக்கால் ரியாலு. ஓகேயா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம வெங்காயத்தை மட்டும் பார்த்து எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்த்தீங்களா இங்கே அவ்வளோமே அஞ்சு ரியாலுக்கு டூல்ஸும் இருக்குது. எல்லா டூல்ஸும் இருக்குது இங்கே. டூல்ஸு, இந்த லாக்கு, இந்த இட மிஷினு எல்லாமே இருக்குது பாருங்கள். டூல்ஸ் பாருங்கள், இது அவ்வளோமே டூல்ஸு. இந்த பாருங்கள், இந்த இந்த பட்டன் வைக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா, ஹோல்டு, இது பட்டன் டைப். இந்த இது எல்லாமே இங்கே அஞ்சு ரியாலுக்கு இருக்குது. அதுதான் உங்களுக்கு கொண்டி, ஸ்க்ரூ டிரைவரு, டூல்ஸு, சுத்திலு, அரங்கல், இது எல்லாமே இங்கே அஞ்சு ரியால் தான். லாக்கு பூட்டுலாம் பாருங்கள், லாக் இருக்குது அஞ்சு ரியாலுக்கு. லைட்டு, இந்த எல்இடி லைட்டு, எமர்ஜென்சி லைட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். டூல்ஸு பாருங்கள், ஸ்பானர், டீ ஸ்பானரு எல்லாமே இருக்குது பாருங்கள். தெரியுதா? சுத்திலு, இந்த இதெல்லாம் இந்த இதெல்லாம் இந்த இது அந்த ரப்பரு இது மாதிரி இருக்கும், இல்லை கல் கல் ரப்பர் மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம ஏதாவது ஒரு இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லாயிருக்கும், இது நல்லா யூஸ் ஆகும். இது எல்லாமே அஞ்சு ரியால் தான். அஞ்சுன்னா அஞ்சே முக்கால் ரியால். ஓகே, நோஸ் பிளேயரு எல்லாமே இருக்குது பாருங்கள், எல்லா டூல்ஸும் இருக்குது. சரியா? நம்ம வேணுங்கிறவங்க இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, இங்கே நம்ம வாங்கிக்கோங்க. ஓகே, அஞ்சரை கடைகளில் இது எல்லாமே இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கோங்க.
நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது தேடிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? இது வந்து நமக்கு விலை கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும்ன்ட்டு விலை கம்மியாக இங்கே இருக்கும். ஓகே, இன்ஷால்லா நம்ம பார்த்தாச்சு. நம்ம அப்படியே வெளியே கிளம்ப வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த அஞ்சு ஏழு கடைக்கெலாம் போனோம் இல்லையா? அஞ்சு ஏழு கடைக்கு போயிட்டு அப்படியே கா இது பாண்டாவுக்கும் போனோம். பாண்டாவுக்கும் போயிட்டு அங்கேயும் கொஞ்சம் அந்த வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் அப்புறம் வந்து என்னது மல்லிச்செடி அதெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியதுச்சு. அதை போய் அங்கேயுமே வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். இப்போ திருப்பி ஓனர் ஃபோன் பண்ணிட்டாங்க. ஓனர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அப்துல்ல போய் கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்கிறதுனால இப்போ நம்ம வெளியே இப்போ ஸ்கூல் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம போய் அப்துல்ல போய் கூப்பிட்டு வருவோம். கூப்பிட்டு வந்துட்டு இப்போ எப்படின்னா இப்போ ஏன்னா காலையிலேயே இங்கேருந்து போகும்போதே ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு தான் போனான் அப்துல். இப்போ வீட்டுக்கு வரானா இல்லை திருப்பி கடைக்கு கடைக்கு எதுவும் போகிறானா அப்படின்னு தெரில. இன்ஷால்லா ஃபஸ்ட்டு போய் நம்ம கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அப்துல் வந்து கூப்பிட்டு வந்தாச்சு. கூப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவன் வந்து இதுக்கு போகணுன்னா கடைக்கு போகணுன்னா பக்கலாவுக்கு போகணுன்னா அப்படியே பக்கலாவுக்கு போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு அவனுக்கு திருப்பி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு இப்போ கொண்டு வந்து விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா போகும்போது இந்த ரோடு நல்லா தான் இருந்துச்சு. பார்த்தீங்களா? போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து நல்லா தான் இருந்துச்சு. இப்படி தான் போனேன். இப்போ வரும்போது அந்த பையனை கூப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க. இந்த இங்கேயும் வச்சு அடப்பு போட்டாங்க. அந்த அந்த சைடும் அடப்பு போட்டுட்டு அங்கே வேலை நடந்துகிட்ருக்கு. தெரியுதா? அந்த வண்டி வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த வண்டியை வச்சு இந்த ரோடை வந்து தோண்டிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்தருங்க ரோடை வந்து தோண்டி ஏதோ வேலை பார்க்குறாங்க. அதனால் ஃபுல்லாக பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க. இது எவ்வளோ நேரத்தில் வேலை முடியுது அப்படின்னு தெரியல. ஓகே, சரி நம்ம பார்ப்போம். நம்ம ரூம் போவோம். ரூம் போயிட்டு நம்ம அடுத்தாப்புல நெக்ஸ்ட் என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நான் பார்ப்போம். இது வந்து எப்படின்னா அந்த ரோடை ஃபுல்லாக அப்படியே தோண்டி எடுக்கும் அந்த மிஷினு. தெரியுதா உங்களுக்கு? சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தாப்புல என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, அது போக பார்த்தீங்கன்னா இது எக்கு வந்திருக்கு, அதாவது பாயில் எக்கு. அது போக இன்றைக்கி வந்து நமக்கு இதுதான் இந்த ஒரு இது மாதிரி, அதாவது என்ன சொல்கிறது, இது இந்த நம்ம டூனா இருக்கு இல்லையா, டூனா ஃபிஷ்ஷு, டூனா ஃபிஷ்ஷில் வந்து கிரேவி மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காப்புல. இதை போ இதை வந்து போட்டு தான் நம்ம விரைவி சாப்பிட போகிறோம். அதுக்கு இந்த அப்பளமும் இருக்குது, வடகமும் இருக்குது, சோத்து வடகமும் இருக்குது. ஓகேயா, இதுதான் இன்றைக்கி நமக்கு மத்தியானம் சாப்பாடு. இன்ஷால்லா நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே வந்திருக்கோம். அதாவது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலேஜுக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ இது பண்ணாங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து இப்போ என்ன சொல்கிறது, காஃபி வாங்கணுமா, அதனால நம்ம கரீபுக்கு வந்திருக்கோம். கரீபு காஃபி கரீபுக்கு வந்திருக்கோம். இதை வாங்கிட்டு அப்படி போவோம். போயிட்டு அடுத்தப்பறம் நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது அதுக்குள்ளேயுமே ஓனர் ஏதோ ஃபோன் பண்ணுறாங்க, ஒரு நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த காஃபி வாங்கியாச்சு. அதாவது சால்டட் பிதினோ வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ போய்கிட்டு இருக்கோம். இப்போ என்னன்னு தெரியல, திடீர்னு ஓனர் ஃபோன் பண்ணாப்புல. நான் வந்துட்டு இருக்கும்போதே ஓனர் ஃபோன் பண்ணாப்புல ஃபோன் பண்ணாப்புல பிறகு நம்ம இங்கே வீடியோ கவரேஜ் ஆகிக்கிட்டு இருந்துச்சா, அது நம்ம எடுக்க முடியல. நான் அட்டன் பண்ணுறக்குள்ளேயும் என்ன ஆயிட்டுனா கட் பண்ணிட்டாப்புல. கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி நான் அடித்தேன். நான் அடித்து இந்த மாதிரி என்னப்பா அப்படின்னேன். எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. நான் இந்த மாதிரி உங்கள் மகளுக்கு காஃபி வாங்கக்காண்டி வந்திருக்கேன் அப்படின்னு. அப்படியா, சரி சுக்ரன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டாப்புல. எதுக்காக அடித்தாப்புல என்ன ஏதுன்னு ஒன்றுமே சொல்லலை. கேட்டாப்புல இங்கே எங்கே இருக்கீங்க கேட்டாப்புல, இந்த மாதிரி நான் வந்திருக்கேன்னு சொன்ன உடனே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டாப்புல. அதாவது சுக்ரன்னா தமிழில் வந்து நன்றின்னு அர்த்தம். சுக்ரன் சொல்லிட்டு வச்சிட்டாப்புல. சரி, நம்மளும் வாங்கிட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இன்ஷால்லா ரூம் போவோம். இன்னும் வேலை எதுவும் ரெடியாக வச்சிருக்காரா என்னன்னு தெரில, வேறு எதுவும் வேலைகள் இருக்கான்னு தெரில. ஏன்னா ஏதாவது வேலை இருந்தால் மட்டும்தான் எங்கள் ஓனர் வந்து ஃபோன் பண்ணுவாப்புல. எனக்கு ஏதாவது வேலை இருந்து ஏதாவது தேவை இருந்தால் மட்டும்தான். மற்றபடி நம்மளை எந்த ஒரு கரைச்சலுமே நம்மகிட்ட பண்ணவே மாட்டாப்புல. அதிகமாகவும் பேசவும் மாட்டாப்புல. எங்கள் ஓனருக்கு அதிகமாக பேசுறதும் பிடிக்காது பார்த்துவாங்க. ஏதாவது வேலைன்னா இந்த வேலையை பாருங்கள், அவ்வளோதான். மற்றபடி நம்மளை வெளியே பார்த்தா கூட கண்டுக்கிட மாட்டார். எந்த ஒரு அதான் என்ன சொல்கிறது, ஜாதா கிருகிரு மாயபுக்கா அப்படின்ட்டு வந்தோடனே சொல்லிட்டாரு. ஜாதா கிருகிரு மாயபுக்கா ஆன அப்படின்ட்டாரு. என்கிட்ட எதுவுமே பேசக்கூடாது, நீயும் கரெக்டாக நடந்துக்கோ நானும் கரெக்டாக நடந்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி வந்த அன்னைக்கு சொன்னார். அதோட சரி, வேலை இருந்தால் மட்டும் சிரிப்பார். வேலை இருந்தால் மட்டும்தான் சிரித்து சலான் சொல்லிட்டு சிரிச்சுட்டு இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குது அதை பார்த்துருங்க இதை வேலை பார்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போவார். மற்றபடி மற்றபடி வேலைலாம் இல்லைன்னா கூட வெளியே பார்த்தா கூட சிரிக்க கூட மாட்டார். சும்மா கையை மட்டும் காமிப்பேன், சலாம் சலான் சலாம் போடுறது கையை மட்டும் காமிப்பேன். நான் கையை காமிச்சு சலாம் சலாம் அலைக்கும் சொன்னோம் அஸ்லாம் அலைக்கும் சொன்னோம்னா அவரும் அஸ்லாம் அலைக்கும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். அஸ்லாம் அலைக்கும்னா சும்மா அப்படி கையை மட்டும் காமிச்சிட்டு போயிட்டே இருப்பாப்புல. மற்றபடி வேறு அவரை வச்சு நமக்கு எந்த ஒரு கரைச்சலுமே கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ் நல்ல மனுஷன். நம்ம பழைய ஓனர் இருந்தாருங்க பாருங்கள் அங்கே ஹைலில், அவர் செமையான ஆள். அவர் அவரும் நல்ல மனுஷன். அவர் வந்து சூப்பர் மனுஷன். என்னென்னா எப்படின்னா நல்லா ஜாலியாக பேசுவார். நம்மகிட்ட ஜாலியாக ஜாலியாக பேச வைக்க வாங்க. இப்போ நான் வீட்டில் ஃபோனுன்னு நம்ம இந்தியாவுக்கு நான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன், அம்மாட்ட பிள்ளைகள்ட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு சொன்னால் அவருமே வாங்கி பேசுவார். பிள்ளைகள்ட்டெல்லாம் எங்கள் என் பிள்ளைகள்ட்டெல்லாம் அவருமே வாங்கி பேசுவார். நம்ம நல்லா ஜாலியான டைப் அவருமே. அல்ஹம்துலில்லாஹ் அப்படி போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இதை வாங்கியாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு அடுத்தப்ப நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நைட்டு சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இட்லி, ஓகே இட்லி, அது போக நம்ம இது இட்லி பொடி, சட்னி, சாம்பார். இதான் நமக்கு நைட்டு சாப்பாடு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நம்ம ரெடியாக இருப்போம். திடீர்னு மேடம் எங்கேயும் போகிறாங்களான்னு தெரியல. நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. அதாவது அந்த பையன் இன்றைக்கி வந்து சாப்பாடு எதுவும் வாங்க விடலை நம்மளை. மணியை பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று ஆக போகுது. அதாவது பத்து ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு. மேடமே எங்கேயும் வெளியே வரல இன்றைக்கி ஃபுல்லாகவே. இன்ஷால்லா நம்ம அந்த காலைல ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிட்டு வந்தோம்ல மேடத்தை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேடம் வந்து வரல, வெளியே வரல. அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சா. அது போக இனிமேல் நாளைக்கு என்ன வேலைகள்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்ப்போம்.
மற்றபடி எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்களில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சவுதியில் ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலில் நம்ம தெரியப்படுத்துவோம். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுவாங்க. புதுசாக வர்றவங்க நம்ம சேனலுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.